சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பிணைய கைதிகளை அடையாளம் காண்பதற்கு ஒரு வார காலம் அமைதி தேவை அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அமைப்பு ஒரு நிபந்தனையை வைத்திருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி லெபனான் Hezbollah வானது போர் நிறுத்த விதிமுறைகளை மீறுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இதற்கிடையே ஏமன் மீதான அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தினுடைய தாக்குதல்களுக்கு ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் உக்ரைன் போர் தொடர்பில் ரஷ்யாவினுடைய எண்ணெய் விற்பனையை மொத்தமாக முடக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே நடந்து வருகின்ற பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றங்கள் அடைந்து வருவதாக மத்தியஸ்தர்கள் தெரிவித்து வருகின்ற நிலையில், காசாவில் தற்போது எந்த கைதிகள் உயிருடன் இருக்கிறார்கள் என்பதை அடையாளம் காண ஒரு வாரம் அமைதி தேவை என்று ஹமாஸ் அமைப்பு கூறியிருப்பதாக அறிக்கைகள் வெளியாகி இருக்கிறது. காசாவில் போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக முப்பத்தி நான்கு இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் அமைப்பு தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் முதல் கட்டமாக இஸ்ரேல் வழங்கிய பட்டியலில் இருந்து முப்பத்தி நான்கு இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்கு குழு ஒப்புக்கொண்டிருக்கிறது என்று ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். ஆரம்ப இடமாற்றத்தில் காசாவில் இன்னும் கைதிகளாக இருக்கின்ற பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட கைதிகள் அனைவரும் அடங்குவார்கள் அப்படின்னு சொல்லியும், ஆனால் ஹமாஸுக்கு அவர்களினுடைய நிலையை தீர்மானிப்பதற்கு கால அவகாசம் தேவை என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அதன்படி உயிருடன் இருந்தாலும் அல்லது இறந்திருந்தாலும் முப்பத்தி நான்கு கைதிகளை விடுவிப்பதற்கு ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டிருக்கிறது என்று ஹமாஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு கொள்வதற்கும் உயிருடன் இருப்பவர்கள் மற்றும் இறந்தவர்களை அடையாளம் காணுவதற்கும் குழுவிற்கு ஒரு வாரம் அமைதி தேவை என்று கூறப்படுகிறது. இதற்கிடையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேல் ஹாட்ஸ் ஞாயிற்றுக்கிழமை லெபனான் குழுவான Hezbollah போர் நிறுத்தத்தின் விதிமுறைகளை பூர்த்தி செய்யவில்லை என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். போராளிகள் தொடர்ந்து ஒப்பந்தத்தை மீறினால் இஸ்ரேல் அதற்கு எதிராக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் என்றும் எச்சரித்திருக்கிறார். இஸ்ரேல் ராணுவத்தினுடைய வடக்கு கட்டளைக்கு விஜயம் செய்த பின்னர் இஸ்ரேல் ஹாட்ஸ் தன்னுடைய இந்த எச்சரிக்கையை வெளியிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. சனிக்கிழமையன்று Hezbollah தலைவர் நயீம் ஹாசிமும் இஸ்ரேலுக்கு எதிராக இதே போன்ற குற்றச்சாட்டுகளை வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் காட்ஸ் மேலும் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டுள்ளபடி தெற்கு லெபனானில் லிட்டானி நதிக்கு அப்பால் Hezbollah இன்னமும் திரும்ப பெறவில்லை என்று குற்றம் சாட்டி இருக்கிறார். இந்த நிபந்தனை நிறைவேற்றப்படாவிட்டால் எந்த உடன்பாடும் இருக்காது. அப்படி இல்லை என்று சொன்னால் வடக்கில் வசிப்பவர்கள் தங்கள் வீடுகளுக்கு பாதுகாப்பாக திரும்புவதை உறுதி செய்வதற்கு இஸ்ரேல் தானாக செயல்பட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியும் கூறியிருக்கிறார். மேலும் வடக்கு சமூகங்கள் மற்றும் இஸ்ரேல் அரசினுடைய குடிமக்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட அச்சுறுத்தலை உருவாக்குவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் இஸ்ரேல் காட்சியினுடைய அலுவலகம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ஏமனின் வடக்கு மாகாணமான சாதா மீது அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து சமீபத்தில் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்டிருக்கின்ற அறிக்கையில் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் தாக்குதல்கள் ஏமனினுடைய தேசிய இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒற்றுமைப்பாட்டின் அப்பட்டமான மீறல்கள் என்று கண்டனம் செய்திருக்கிறார். அவை சர்வதேச சட்டத்தின் கொள்கைகளுக்கு முரணானவை என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஏமனுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆட்சியும் தொடர்ச்சியான மீறல்களில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஆக்கிரமிப்பு செயல்கள் மேற்கு ஆசியாவில் பாதுகாப்பின்மை மற்றும் உறுதியற்ற தன்மைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லியும் இஸ்மாயில் பஹாய் எச்சரித்திருக்கிறார். புத்தாண்டினுடைய ஆரம்ப நாட்களில் அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் படைகள் சாதாவில் முக்கிய உள்கட்டமைப்பை குறிவைத்து பல வான்வழி தாக்குதல்களை நடத்தின. இந்த தாக்குதல்கள் மின் நிலையங்கள், தகவல் தொடர்பு நெட்வொர்க்குகள் மற்றும் பிற முக்கியமான உள்கட்டமைப்புகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இந்த தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்கள் காசாவை ஆதரிக்கின்ற ஏமனினுடைய திறனை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதை நோக்கமாக கொண்டதாகவும் பிராந்தியத்தை சீர்குலைக்கின்ற ஒரு பரந்த மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக இருப்பதாகவும் ஆய்வாளர்கள் நம்புகிறார்கள். இஸ்ரேலிய ஆட்சிக்கு அமெரிக்காவும் இங்கிலாந்தும் அளித்து வருகின்ற ஆதரவையும் பஹாய் விமர்சித்திருக்கிறார். இது காசா மக்களுக்கு எதிரான கொடூரமான சர்வதேச குற்றங்களை செய்வதில் நேரடி ஈடுபாடு அப்படின்னு சொல்லியும் விவரித்திருக்கிறார். பாலஸ்தீனர்களுடனான ஏமன் மக்களினுடைய ஒற்றுமையை பாராட்டியிருக்கின்ற அவர் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தில் வன்முறையை தடுக்க சர்வதேச சமூகம், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் இன்னமும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். பாலஸ்தீன மக்களினுடைய துன்பங்களுக்கு முடிவு கட்டவும் அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் சர்வதேச சமூகம் விரைவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் பஹாய் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த நிலவரம் இவ்வாறு இருக்க மறுபுறம் உக்ரைன் தற்போது ரஷ்யா மீது முன்னேற்றகரமான தாக்குதல்களினை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் பகுதியில் புதிய தாக்குதல்களை ஞாயிற்றுக்கிழமை நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே சமயம் உக்ரைனினுடைய டினிப்போ பெட்ரோஸ்க் பகுதியில் ரஷ்யாவினுடைய செல் தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் ஒருவர் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ரஷ்யாவிற்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட பல்வேறு நாடுகளினுடைய ஆதரவு கிடைத்து வருகிறது. அந்த நாடுகளும் ராணுவம் மற்றும் நிதி உதவிகளை வழங்கி வருகின்றன. ஜெர்மனியில் ராம்ஸ்டெயின் விமான தளத்தில் இந்த வாரம் நடைபெறுகின்ற கூட்டணி கூட்டத்தில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி பங்கேற்க இருக்கிறார். அதில் எதிரிகளினுடைய ஏவுகணைகள் மற்றும் விமான தாக்குதல்களுக்கு எதிராக பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான உதவிகளை நட்பு நாடுகளிடம் கோருவேன் அப்படின்னு சொல்லி அவர் கூறியிருக்கிறார். இதேவேளை குர்ஸ்க் பகுதியில் இருக்கின்ற மக்னோவ்கா கிராமத்தில் உக்ரைன் படைகள் நடத்திய தாக்குதலில் ரஷ்ய மற்றும் வடகொரிய படைகள் கடுமையான இழப்புகளை சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக வடகொரிய படைகள் மற்றும் ரஷ்ய பாராசூட் படைகள் ஒரு படையளவுக்கு பாதிக்கப்பட்டது எனவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். உக்ரைனின் டினிபோ பெட்ரோஸ்க் மற்றும் செமெனிவ்காவில் ரஷ்ய செல் தாக்குதலால் பல உயிரிழப்புகளும் காயங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. ரஷ்யா நூற்றி மூன்று ட்ரோன்களை உக்ரைன் மீது இயக்கியிருக்கிறது. அறுபத்தி ஆறு ட்ரோன்களை உக்ரைன் அழித்திருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இறுதியாக உக்ரைன் போர் தொடர்பில் ரஷ்யாவின் எண்ணெய் விற்பனையை மொத்தமாக முடக்குவதற்கு ஜோ பைடன் நிர்வாகம் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. ரஷ்யாவின் எண்ணெய் விற்பனையை முடக்குவதுடன் ரஷ்ய கச்சா எண்ணெயை கொண்டு செல்கின்ற கப்பல் நிறுவனங்களையும் குறிவைக்க இருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்பதற்கு முன்னர் உக்ரைனுக்கான உதவிகளை அதிகரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகம் தீவிரமாக முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. உக்ரைனுக்கு கணக்கில்லாமல் அள்ளிக் கொடுப்பதாக டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து புகார் கூறி வருகின்ற நிலையிலேயே ஜோ பைடன் நிர்வாகம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது. மேலும் ரஷ்யா மீதான அமெரிக்காவினுடைய தடைகள் தொடர்பில் புதிதாக மீண்டும் பொறுப்பேற்க இருக்கின்ற டொனால்டு ட்ரம்பினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பதில் உறுதியில்லை. இந்த நிலையில் மேற்கத்திய நாடுகள் முடிவு செய்திருக்கின்ற விலை வரம்பான ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் விலை அறுபது டாலருக்கு மேல் விற்கப்படும் ரஷ்ய எண்ணெயை கொண்டு செல்கின்ற டேங்கர்களை குறிவைத்து பைடன் நிர்வாகம் பொருளாதார தடைகளை திட்டமிட்டு வருகிறது. மேற்கத்திய நாடுகள் முடிவு செய்திருக்கின்ற இந்த அறுபது டாலர் வரம்பை மீறி பல காலமாக பயன்பாட்டில் இருக்கின்ற கப்பல்களை பயன்படுத்தி எண்ணெய் ஏற்றுமதி செய்து லாபம் ஈட்டி வருகிறது ரஷ்யா. ரஷ்யாவால் பயன்படுத்தப்படுகின்ற இந்த கப்பல்கள் பாதுகாப்பற்றவை என்றும் எண்ணெய் கசியும் ஆபத்து இருப்பதையும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். உக்ரைன் மீதான போருக்கு பின்னர் டசன் கணக்கான கப்பல்கள் மீது அமெரிக்கா தடை விதித்திருக்கிறது. விலை வரம்பு இருப்பதால் ரஷ்யா தன்னுடைய எண்ணெய் விற்பனையை ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை வாங்க தயாராக இருக்கின்ற சீனா மற்றும் இந்தியாவிற்கு திருப்பிவிட்டிருக்கிறது. பொதுவாக விலை வரம்புக்கு மேல் விற்கப்பட்டாலும் ஒட்டுமொத்த சந்தை விலையில் இந்த நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் தள்ளுபடியில் விற்கப்படுகிறது. தற்போது இந்தியா, சீனா உட்பட ரஷ்யாவினுடைய தள்ளுபடி விலையில் ஆதாயம் தேடும் நாடுகளுக்கான எண்ணெய் ஏற்றுமதியை அமெரிக்கா குறிவைக்க இருக்கிறது. இதனால் ரஷ்யாவின் எண்ணெய் வருவாய் குறையும் என்பதோடு இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் என்றே கூறப்படுகிறது. முன்னதாக ஜி செவன் நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகியவை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் பிற்பகுதியில் ரஷ்ய எண்ணெய் மீது அறுபது டாலர் வரம்பை விதித்திருக்கின்றன. அத்துடன் இந்த விலை வரம்புக்கு மேல் அல்லது குறைவாக விற்பனை செய்யப்படுகின்ற ரஷ்ய எண்ணெயை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படுகின்ற மேற்கத்திய கடல்சார் சேவைகளான போக்குவரத்து, காப்பீடு மற்றும் ஏற்றுமதி செய்வதற்கான நிதியுதவி ஆகியவற்றை தடை செய்யவும் முடிவாகி இருக்கிறது. உலகின் முதல் மூன்று எண்ணெய் உற்பத்தி செய்கின்ற நாடுகளில் ரஷ்யாவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.